ஜனாதிபதி வேட்பாளர் டாக்டர் முகமது இல்யாஸ் நேற்று மரணமடைந்த போதும் அவரின் பெயர் வாக்குச்சீட்டில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். திடீர் மாரடைப்பு காரணமாக இவர் மரணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை முப்பத்தெட்டாக குறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் சுயேட்சை வேட்பாளராக நிறுத்தப்பட்ட முகமது இல்யாஸின் பெயர் வாக்குச்சீட்டில் இடம்பெறுமா என தேர்தல் ஆணையாளரிடம் வினவிய போது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவரின் பெயர்களும் வாக்குச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே ஜனாதிபதி வேட்பாளர் முகமது இல்யாஸின் பெயர் வாக்குச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு பதிலாக மாற்றும் நபரை முன்வைக்க பிரதிநிதிகள் விண்ணப்பித்தால் அதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மரணமடைந்த வேட்பாளர் இல்யாஸ் முஸ்லிம் காங்கிரசின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினராக சந்திரிகா குமாரதுங்க ஆட்சி காலத்தில் பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர்களான சாரதி துஷ்மந்த மற்றும் அங்கஜன் ராமநாதன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். இவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்திரி அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாவர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் செயலாளராக சாரதி துஷ்மந்த அண்மையில் நியமிக்கப்பட்டார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளர் நாயகமாக கடமையாற்றிய தயாஸ்ரீ ஜெயசேகர அப்பதவியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் துஷ்மந்த பதில் செயலாளராக நியமிக்கப்பட்டார். சாரதி துஷ்மந்த கேகாலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிலையில் அங்கஜன் ராமநாதன் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் ஜனாதிபதியை சந்தித்த இருவரும் தமது ஆதரவை வழங்குவதாக அறிவித்துள்ளனர்.